இவ்வுலகிலேயே தலை சிறந்தது எது? பூக்களா முட்களா? அன்பா வெறுப்பா? செல்வச் செழிப்பா அல்லது வறுமையா? நண்பனா விரோதியா? கூறுங்கள். <laughs> என்ன கிருஷ்ணா இது? இது ஒரு கேள்வியா என்று கேட்கிறீர்களா? உண்மைதான். பூக்கள், அன்பு, செல்வச் செழிப்பு, நட்புதான் உயர்ந்தது. ஆனால் உங்கள் வாழ்நாளில் தாங்கள் எப்பொழுதாவது சிந்தித்தீர்களா? அனைத்து உணர்ச்சிக்கும், அனைத்து பொருளுக்கும், அனைத்து சம்பவத்திற்கும் ஒரு தனித்தன்மை உள்ளது. கூந்தலை அழகுபடுத்தும் அந்த பூக்களை விட தலை சிறந்தது அந்த முட்கள்தான். அதை கொண்டுதான் தங்கள் வீட்டுக்கு தாங்கள் வேலியை கட்டுகிறீர்கள். அதன் வாயிலாக விலங்குகள் உள்ளே நுழைவதில்லை. எந்த அன்பு தங்கள் அன்பு தவறான அன்பாகும். அதைவிட தங்களுக்கு புது பாதையை காட்டும் வெறுப்பு உன்னதமானது. கருணையற்றவராக மாற்றக்கூடிய அந்த செல்வச் செழிப்பு நல்லதல்ல. அதற்கு பதிலாக தங்களை உழைக்குமாறு அனுதினமும் தங்களை உழைப்பதற்கு தூண்டக்கூடிய வறுமை நல்லது. தவறான பாதையை காட்டும், தவறான எண்ணங்களை தூண்டும் நண்பனை விட உன்னதமானவன் விரோதி. அந்த விரோதிதான் வாழ்க்கையின் லட்சியத்தை நமக்கு காட்டுகிறான். ஆதலால் உங்கள் வாழ்க்கையில் அனைத்து பொருட்களையும், அனைத்து உணர்வுகளையும், அனைத்து சம்பவங்களையும் புரிந்து கொள்ள முயற்சி செய்யுங்கள். அதன் பிறகு உன்னதமான முடிவை தேர்ந்தெடுங்கள்.